கல்வி செல்வத்தால் எதிர்கால வாழ்க்கை வளம் பெறும். டாக்டர் ஸ்ரீ கா. புலவேந்திரன் அறிவுறுத்து. அலையொலி ஊடகத்தில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள அலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வணக்கம். மலேசிய இந்து சங்கம் புக்கிட் மெர்தாஜாம் வட்டார இந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் SPM மாணவர்களுக்கான கல்வி பூஜை 2024 எனும் நிகழ்ச்சி புக்கிட் மெர்தாஜாம் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலய மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மலேசிய இந்து சங்கம் புக்கிட் மெர்தாஜாம் வட்டார இந்து சங்கத்தின் தலைவர் ஜான்சன் ஜேசன் அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கல்வி பூஜையை பினாங்கு குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ கா. புலவேந்திரன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார்.
வணக்கம். இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் அனைத்து மலேசிய கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் எனது இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில சுபிட்சமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இறைவன் அருளால். மற்றும் இன்றைய காலை வேளையில் இந்த சிறப்பு, அதாவது சொற்பொழிவு நிகழ்வை, அதாவது SPM student இடைநிலை பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு முக்கிய, அதாவது தன்முனைப்பு பயிற்சி ஒன்று ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் புக்கிட் மெர்தாஜாம் இந்து சங்க தலைவர் திரு ஜான்சன் அவர்களே, மற்றும் இன்றைக்கு நல்ல ஒரு உரையை செவிமடுக்க வந்திருக்க மாணவர்கள் அனைவருக்கும் இந்த இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்வுக்கு முக்கியமாக நம்ம என்னத்தான் வந்து நம்மள சக்தி பெற்றிருந்தாலும் இறைவனோட அருள் வந்து நிச்சயமாக நமக்கு வேண்டும். அந்த வேளையில் வந்து இந்த முக்கியமான இந்து சங்கம் வந்து சிறப்பாக இன்னைக்கு வந்து ஒரு வழிபாடோடு அவங்களோட சொற்பொழிவை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதாவது தன்முனைப்பு உரைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில முருகப்பெருமான் அருளோட எது எப்படி இருந்தாலும் சரி, இறைவனோட அருள் இல்லாத நமக்கு எதுவுமே நம்ம சாதிக்க முடியாது. பாதைகள் சரியாக இருக்கணுமோ அவருடைய இறைவனோட அருள் கிரகம் நமக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். ஒரே சிந்தனை, ஒரே நோக்கம், நமக்கு வாழ்க்கையில் எப்படி வந்து செழித்து வாழ வேண்டும் என்பது அது இறைவனுடைய அருளால் தான் நம்மளால் வந்து பெற முடியும். அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து முதல் முதல்ல வந்து தன்முனைப்பு உரையை வழங்குறதுக்கு முன்றைக்கே அதாவது இறைவனுக்கு ஒரு பூஜை, முருகப்பெருமானுக்கு நல்ல ஒரு காலை வேளையில் அவரோட ஆசையோட நிச்சயமாக எதிர்வரும் காலங்கள்ல இந்த SPM தேர்வுக்கு அமரக்கோர மாணவர்கள் நல்ல சிறந்த தேர்வு அடைவார்கள். எனது வேண்டுகோள் என்றனாக்க, பரீட்சைக்கு அமர முன் ஒன்று பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்களுக்கு முடிந்த அளவு அவர்களுக்கு காலில் விழுந்து வணங்கி அவர்களோட ஆசையோட பரீட்சை எழுதுனா சிறப்பாக இருக்கும். அடுத்தது இறைவன். ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள் மாதிரி. அப்போதான் மன தெளிவு, நல்ல சிந்தனைகள், இயற்கையாக இறைசக்தி அவர்களுக்கு கொடுத்து நிச்சயமாக தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு. ஆசிரியர்களை தவிர்த்து பெற்றோர்கள் தவிர்த்து இறைவன்கிட்டயே நம்ம வந்து அணுக வேண்டும். அதுதான் வந்து முக்கியமாக இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இது அருமையான வேலை. இன்றைக்கு ஓய்வு நாளாக இருந்தாலும் கூடிய விரைவில் நடைபெற இருக்கும் SPM தேர்வில் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும் என்று கூறி இந்த வட்டார தலைவர் திரு ஜான்சன் மற்றும் அவர் திரு குழுவினர்களுக்கு நன்றி, வணக்கம்.
இதனிடையே இக்கல்வி பூஜை எனும் நிகழ்ச்சி கடந்த 2 ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். இந்திய மாணவர்கள் SPM தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற தன்முனைப்பு, தேர்வுக்கு முன்பான பயிற்சி தரவு வழிகாட்டி, தன்முனைப்பு ஆகியவற்றை இந்த கல்வி பூஜை நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு போதிக்கப்பட்டு தேர்வுக்கான முன் ஏற்பாடுகளை செய்து வருவதாக ஜான் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஸ்ரீ புலேந்திரன் அவர்களுக்கு முதற்கண் வணக்கம். சரி, நம்ம கல்வி பூஜை இரண்டு வருடமாக நம்ம தொடர்ச்சியாக தொடர்ந்த வண்ணமாக நம்ம நடத்தி கொண்டு வரோம். மாணவர்களோட பங்களிப்பு வருடத்தோட இந்த வருடம் வந்து அதிகரிச்சிருக்கு. நிச்சயமாக இந்த கல்வி பூஜை நம்மளோட குறிக்கோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது தேர்வுக்கு போகின்ற மாணவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம மோட்டிவேஷனு மற்றும் தேவைப்படுற, அதாவது ஸ்பாட் கொஸ்டின் சொல்லுவாங்கல்ல, ஸ்பாட் கொஸ்டின், இந்த ஃபோக்கஸ் பேப்பர்ஸ் அதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி தயார் பண்ணி இந்து சங்கம் நம்ம இன்னைக்கு நம்ம அதை வழங்குறோம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிச்சயமாக மற்ற இன மாணவர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் முன்னுக்கே நடந்துருது. நம்ம மாணவர்கள் கொஞ்சம் இதுல பின்தங்கி தான் இருக்காங்க. அதனாலதான் தேர்வுகளை பார்த்தீங்கன்னா நம்மளோட ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற இதுக்கு போய் போய் கூட சில டைம்ல வந்து அவங்க ஸ்கோர் பண்ண முடியல. அந்த மாதிரி இது இப்ப வந்து நம்ம ஃபோக்கஸ் பேப்பர்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு வந்து முழு மூச்சியாக நம்மளுக்கு இரண்டு வருடமாக டாக்டர் ஸ்ரீ புலேந்திரன் அவர்கள் தொடர்ந்தாக நம்மளுக்கு மாணவர்கள் கருதி அவர் தொடர்ந்து அவரோட உதவிகளை நம்மளுக்கு செஞ்சுட்டு வராரு. இந்த இவ்வேளையில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வருடமும் நம்ம சிறப்பாக செய்யறதுக்கு இருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நம்மளுக்கு வந்து ரத்தம் வந்து உதவிகள் செய்தாரு. அதே நேரத்துல அவர் வந்து ஒரு ஃபெசிலேட்டராகவும் இன்னைக்கு வந்திருக்காரு. அது அவரு கூட இன்னொரு ப்ரொஃபசர் அவங்க மெட்ரிகுலேஷன் ஈப்போ மெட்ரிகுலேஷன்ல இருந்து இன்னைக்கு வந்து நம்ம கூட கலந்து மாணவர்களுக்கு ஒன்னும் எளிதாக எப்படி பரீட்சையை எதிர்நோக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் இந்த மாதிரி விஷயத்துங்களை அவங்க பகிர்ந்துக்கிறதுக்கு இன்னைக்கு வராங்க.
30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த கல்வி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக டத்தோஸ்ரீ கா புலவேந்திரன், டத்தோ சுப்பிரமணியம் புக்கிட் மெர்தாஜாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் இந்திய சிறப்பு அதிகாரி MG Kumar, விரிவுரையாளர் சங்கீதா, புக்கிட் மெர்தாஜாம் வட்டார துணை இந்து சங்க துணைத் தலைவர் திவாகரன், செயலாளர் வி கேசவன், மகளிர் பிரிவு தலைவி கல்யாணி, அருட்செல்வி ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு அலையொலி செய்தி ஊடகத்துடன் இணைய மறவாதீர்கள். நான் ஜீவன் சுப்பிரமணியம்.